மருமோள, அந்த தேங்காயை கொண்டா திருவி தாரேன்.
பாருங்க தே, அடுக்கால ஏன் ஏரியா, இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு உங்களை சொல்லியிருக்கோம்ல. தேங்காயை கொண்டாங்க. தேங்காயை திருவுதேன், மாங்காயை வெட்டுதேன், கொண்டா கொண்டா இங்க வந்தியே, அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்கு. போய் சோஃபால போய் படுங்க. சொல்ல சொல்ல கேட்கவா செய்யுது?
இடி, எங்க அம்மையை பேசுனதுல கேட்டுட்டு தான் வரேன். ஏன் இப்படி பேசுற?
ஏங்க, நேத்து நைட்டு கால் வலிக்கு கை வலிக்குன்னு சொல்லி எம்மா எப்பான்ட்டு கிடந்துச்சு. எண்ணெயை போட்டு தேய்ச்சி விட்டுருக்கேன். இன்னைக்கு காலம்பரம் வந்து தேங்காயை கொண்டா திருவுதே, மாங்காயை கொண்டா வெட்டுதேன்னு வந்து நிக்கி.
இடி, அதை கொஞ்சம் பொறுமையா சொல்லி அனுப்பிடலாம்ல. எங்க அம்மா பாம்போல வருத்தப்பட்டுட்டு இருக்கா.
ஏங்க, பொறுமையா பாசமா சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், சொன்ன கேட்கவே செய்யாதுங்க. வேலை செய்தேன் அது செய்தேன்னு இழுத்து போட்டு கிடக்கும் அந்த வயசான காலத்துல, பாவம்லாங்க. அதனால தான் கோவத்தோட சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஆள் அது போக்குல போயிடும், வேலை ஒன்றும் செய்யாதுல. அதுக்காண்டி தாங்க கோவத்துல சொன்னேன், வேற ஒன்றும் நினச்சிக்கிடாதீங்க.
ஏம்மா, உன்னை புரிஞ்சுக்கிட்டு நல்ல மருமக வந்து வாச்சிருக்க, பொறவியம்மா அழுத? இது ஆனந்த கண்ணீர் டி, ஆனந்த கண்ணீர். என் மருமோள மாதிரியே உங்க மருமோளும் இப்படி ஒரு அன்பான பாசமுள்ள இந்த புரிஞ்சுக்கிட்ட மருமக இருக்கலாம். கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம அஸ்மி ஜெசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.